அடுத்து அவர் எழுதுனது என்னத்தினா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழில் மறுபடியும் அதான் பிள்ளைத்தமிழ் திலகம்னு ஒரு பட்டம் கொடுக்கலாம். பிள்ளைத்தமிழ் எழுதணும்னா குமரகுருபரர் தான். அவ்வளவு சிறப்பான ஒரு பிள்ளைத்தமிழ். அந்த முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழில் அவர் எழுதுனது இதே மாதிரி பத்து பருவம் பத்து பருவம் எழுதுகிறார். அந்த பத்து பருவத்திலேயே ஒரே ஒரு பாடல், முத்த பருவம் பாடல், ஒரே ஒரு பாடல் ஒன்று உங்களுக்கு பாடி காட்டுறேன். அதில் பாருங்கள், அந்த குழந்தையை எப்படி வர்ணித்து அந்த பாட்டை எழுதுகிறார் பாருங்கள். பொழியும் கருணை பெருவெள்ள புணரி பெருகி அலை எறிய பொங்கி எழுந்த பெரும் காதல் புனகம் போர்ப்ப போது செய்யும் விழியும் மனமும் குளிர்துங்க விரிநீர் சடில துருவனரு. விரிநீர் சடிலன்னா என்னன்னா விரிந்த சடையான்னு சிவபெருமான சொல்றார். தமிழ் உச்சமாக இருக்கு. வீணை குதவும் திருச்செவிகள் விருந்தாற்றுயர விரை கொழித்து வழியும் கொழுந்தேன் பிழிந்திட்டு. அந்த கொழுந்தேன் என்ன தெரியுங்களா? வழியும் கொழுந்தேன்னா குழந்தையுடைய மழலை. வழியும் கொழுந்தேன் பிழிந்திட்டு மதுர அமுது குழைத்தூற்றம் வடித்து தெளித்த வார்த்தையொன்று பொழியும் பவள செங்கனிவாய் பொழியும் பவள செங்கனிவாய் மும்மை தமிழ் தேர் கந்தபுரி முருகா முத்தம் தருகவே. அதாவது முத்த பருவத்துக்கு அவர் எழுதிய பாட்டில் ஒரே ஒரு உதாரணம் தான் நான் சொல்கிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய அத்தனை பாடல்களுமே முருகரை குழந்தையாக பாவித்து அவர் எழுதிய முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் பல பெரியவர்களால் பல உரைகள் இருக்குது. இந்த பிள்ளைத்தமிழ் பாடல்களில் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும்னா அதில் ஒரு சரியான இலக்கணத்தை சிறப்பாக பின்பற்றியவர் குமரகுருபரர். அதுக்கு அடுத்து அவர் திருக்குறளுக்கு ஈடாக ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதுதான் நீதி நெறி விளக்கம். அவர் சொல்லுவது என்னன்னா, இந்த உலகத்துக்கு பல விஷயங்களை சொல்லிட்டு வரார். நீதி கொஞ்சம் தடைபடுதுன்றதை உணர்றார். ஒவ்வொரு இடத்துலையும் நீதி கொஞ்சம் தடைபடுது. அந்த நீதி நெறிக்கு ஒரு விளக்கம். நீதி நெறின்னா நம்மளுக்கு திருக்குறள், அதுக்கு ஒரு விளக்க நூலாக இதை சொல்கிறார். அதில் ஒரு மூணே மூணு உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். முற்றும் உணர்ந்தவர் இல்லை முழுவதும். தொடக்கமே பாருங்கள் ஒரு பாட்டு, முற்றும் உணர்ந்தவர் இல்லை முழுவதும் கற்றமை என்று களியற்க. சரியான வெண்பா இது. சிற்றுளியால் கல்லும் தகரும் கதரா கணங்குழாய் கொல்லுலை கூடத்தினால். அதாவது முற்றும் உணர்ந்தார் இல்லை முழுவதும்ன்றது என்னன்னா, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னு சொன்னோமே, அதான் முதல் வரி. அதாவது சிற்றுளி போதும் ஒரு மலையை செதுக்கிறதுக்கு. பெரிய சம்மட்டி வச்சு நீங்கள் வந்து கல்லை உடைஞ்சா கல் உடையாது.
பெரிய சமட்டி வச்சு அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, கல் உடையாது. அப்போ சமட்டி பெருசாக, உளி சின்னதா, ஆனால் உளியை நீங்கள் மதிச்சாகணுன்றார். இந்த கல்லை உடைக்கணும்னா சம்மட்டி விட இந்த உளியை வச்சு உடைச்சிடலாம். அப்போ சிறியவன்னு ஒருத்தனை நினச்சிடாதீங்க, ஒருத்தனை சாதாரண நினச்சிடாதீங்க. அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு ஆசிரியர் வந்து தமிழாசிரியர் ரிட்டையர் ஆனார். அந்த தமிழாசிரியர் ரிட்டையர் ஆகும்போது அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டாங்க. சார், உங்களுடைய பணியில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை சொல்லுங்கள். அப்போ அவர் சொன்னார், நான் மறக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா ஒரு மாணவன் செய்த செயல். என்னங்க அது? அதாவது அந்த மாணவன் வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பான் வகுப்பில். அவன் எப்போ பார்த்தாலும் கிளாஸை டிஸ்டர்ப் பண்ணுறான்னா அந்த வாத்தியார் என்ன பண்ணுவார், உள்ளே வருவார், அவனை எழுப்புவார். எழுத்தோடனே சிட்டி பாபு அவன் பேர், சிட்டி எழுந்துக்கோன்னுவார். ஒரு கேள்வி கேட்பார், அவன் தெரியாதுன்னுவான். உட்கார், நீ பெஞ்சு மேலே நில்லுன்னுவார். அவன் பெஞ்சு மேலே நிற்பான். ஒரு மணி நேரம் பாடம் எடுப்பார், போயிடுவார். அடுத்த நாள் வரார், சிட்டி எழுந்துக்கோன்னுவார். ஒரு கேள்வி கேட்பார், அவன் தெரியாது சார்னுவான். எழுந்துக்க பெஞ்ச் மேலேன்னுவார், பாடம் எடுப்பார், போயிடுவார். நாலு நாள் இந்த வேலையை பண்ணுறார். இவனுக்கு கோபம் வந்துடுச்சு. என்னதான் நிலைமை இருந்தாலும் ஒரு மாணவனை டெய்லி இந்த வேலை பண்ணால் வராதா? அப்போ அவன் நண்பனை கேட்டான், ஏய் இன்றைக்கி அவர் என்ன கேள்வி கேட்கக்கூடாது, நான் அவர் ஒரு கேள்வி கேட்கணும், என்னடா கேட்கலாம்? இது யார் நம்ம சண்முகடிகள் சொன்னது, அவர் வாழ்க்கையில் நடந்தது, என்னடா கேட்கலாம்? உடனே அவன் சொல்கிறான், டேய் அவர் அறிவாளி, அவரை நீ என்னடா கேள்வி கேட்பேன், சரி நேற்று என்ன பாடம் எடுத்தார் சொல்லு அப்படின்னு நண்பனை கேட்குறான். இவன் பெஞ்சு மேலே நிற்கிறான், பாடெல்லாம் கவனிக்க மாட்டான். இவன் கவனிச்சிருக்கணும்ல. இவன் நண்பனை கேட்குறான், நேற்று என்ன பாடம் எடுத்தா சொல்லு. டேய் நேற்று பிட்டுக்கு மண் சுமந்த படலம்னு எடுத்தார், அது என்னதுடா அது பிட்டுக்கு மண் சுமந்தது? இந்த மாதிரி சிவபெருமான் திருவிளையாடலில் தொழிலாளியாக வருவார், நல்லா பாண்டியன் மன்னன் கொடுக்குற பிட்டு சாப்பிடுவார், சாப்பிட்டு மண்ணில் படுத்துக்கிட்டு இருப்பார் வேலை செய்யாமல். பாண்டியன் மன்னன் வந்து சாப்பிட்டுட்டு வேலை செய்யாமல் இருக்கேன்னு சாட்டையில் ஒரு அடி அடிப்பார். அவர் முதுகில் அடித்த உடனே உலகத்தில் உள்ள எல்லார் முதுகுலையும் அடி விழுதுடா, பாண்டிய மன்னன் முதுகுலையும் அடி விழுந்தது, இதாண்டா அந்த கதை. இப்போ இவன் என்ன சொல்கிறான், சரி இப்போ அவர் என்ன கேள்வி கேட்கணும் எனக்கு தெரியும். சரி, இதுதான் ஃப்ரெண்ட்ஸோட சக்தி. அவர் கொடுமை என்னன்னா, அது ஒரு ஆசிரியர் நான் சொல்கிறேன், எங்களுக்கு இல்லாத மரியாதை, அப்பா அம்மாவுக்கு இல்லாத மரியாதை, பெரியவர்களுக்கு இல்லாத மரியாதை, இலக்கியத்துங்களுக்கு இல்லாத மரியாதை, இந்த ஃப்ரெண்டுன்னு ஒன்று கூட சுற்றுது பார், அதுக்கு ரொம்ப மரியாதை உண்டு. அது சொன்னால் கேட்கும். இது நல்லதுக்கு அமையுது. அவன் கதை சொல்கிறான், கேட்டுக்கிட்டான். கேட்டுக்கிட்ட உடனே இன்றைக்கி என்ன கேள்வி கேட்கணும் எனக்கு தெரியும். இப்போ ஆசிரியர் வரார். வந்த உடனே அவர் வாயை சிட்டின்னு கூப்பிட எடுக்கிறார். அவன் சார் அப்படின்னா, ஏன் இவன் சார்னு கூப்பிட்றான்? ஒரு டவுட்டு சார். ஆசிரியர் கேட்குறார், உனக்கா அப்படின்னார். ஏன்னா அவன் பாடம் கவனிக்க மாட்டான்னு தெரியும். உனக்கான்? ஆமாம் சார். என்ன டவுட்டு கேளு. சார் நேற்று பாடத்தில் ஆ அப்படின்னார். என்னடா இது பாடத்தெல்லாம் பேசுகிறான்? நேற்று பாடத்தில் இந்த பிட்டுக்கு மண் சுமந்த படலத்தில் சிவபெருமான் முதுகில் அடிச்சார சார், தொழிலாளியை உலகத்தில் எல்லா முதுகுலையும் அடி விழுந்ததா சார்? அங்கே தான் சார் டவுட்டு. என்னடா டவுட் அங்கே? இந்த முதுகில் அடி கொடுத்த உடனே உலகத்து எல்லா முதுகுலையும் அடி விழுந்ததா சார்? சிவபெருமான் வாயில் புட்டு போட்டார சார், அப்போ உலகத்தில் உள்ள எல்லார் வாயிலையும் புட்டு விழுந்ததா சார்? அடி மட்டும் விழுந்தத, புட்டு விழுந்ததா? எவ்வளோ நியாயமான கேள்வி பாருங்க. அவர் என்ன பண்ணார், இதுக்கு பதிலா இதுக்கு பதில் முந்தா நேற்று ஒரு செய்யுள் எடுத்தனே அதில் இருக்குன்னார். இது அந்த செய்யுளை சொல்லுன்னு. தெரியாத சார், எழுந்துக்கு பெஞ்சு மேலேன்னு. அவன் பெஞ்சு மேலே எழுந்துக்கும் போது ஒரு விஷயம் சொல்கிறான் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட, நம்ம தலையெழுத்து பார்த்தியாடா, நம்மளுக்கு தெரிலனாலும் நாம் பெஞ்சு மேலே நிற்கணும், இந்த ஆளுக்கு தெரிலனாலும் நாம தான் பெஞ்சு மேலே நிற்கணும்னு சொல்லிட்டு எழுந்துக்கிறான், பெஞ்சு மேலே நிற்கிறான். இது சண்முகோடியில் ரொம்ப பாதிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், அதுதான் அழகு, அவன் எப்போ இதை வந்து இப்படி ஒரு நிலைமையை என்னை உணர்த்திட்டானோ அடுத்த நாள்லேருந்து அவனை அறிவாளியாக்கணுன்ற வேலையை நான் என் கையில் எடுத்தேன். அவர் ரிட்டையர்மெண்ட் விழாவில் சொன்னார் இது, அவனை அறிவாளி ஆக்கணுன்றது. ஏன்னா அவனை சிந்திக்க வைக்க முடியுது, அவன்கிட்ட சிந்தனை இருக்குது, சிந்தனை குதர்க்கமாக இருந்தாலும் சிந்தனை இருக்குது, அவனை உண்டாக்கணும்னு நான் எடுத்தேன்னு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் பேசுகிறார். அன்றைக்கி கேட்குறாங்க, மறக்க முடியாத விஷயம் என்னான்னு. சி அதனால் யார் இடத்துல ஒரு சின்ன மாணவன் தான் ஆசிரியரை அசப்பிட்டான் பார்த்தீங்களா, சிந்திக்க வச்சுட்டானே. இன்றைக்கி அவர் உலக புகழ் பேச்சாளர் அவர். அப்போது இதுதான் மாணவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பில் இவ்வளவு இலக்கியங்களை எழுதின நம்முடைய குமரகுருபரர்கிட்டேருந்து நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? இன்றைக்கி உலகத்தில் பல விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயம் என்னென்னா, அந்த விஷயம் மாறணும்னா இப்படிப்பட்ட இலக்கியங்களை நாம் அதிகமாக வளர்க்க வேண்டும். என்ன மாறணும், எந்த சிந்தனை மாற வேண்டும்? காரணம், இந்த உலகம் பல நன்மைகள் இருக்கத்தான் செய்கிறது, பல சிறப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் சில விஷயங்கள் நாம் அதை விட்டு கொடுக்க முடியாது. அது என்னென்னா, பல சிறப்புகள் மத்தியிலே சில சிரமங்கள் நமக்கு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த சிரமங்களுடைய வரிசைன்னு பார்த்தீங்கன்னா, பேரழிந்து கொண்டிருக்கும் பெரியோர்கள், சீரழிந்து கொண்டிருக்கும் சினிமாக்கள், சிதைந்து கொண்டிருக்கும் சிறப்பு, புதைந்து கொண்டிருக்கும் பொக்கிஷம், விதைத்து கொண்டிருக்கும் வேதனைகள், வதைத்து கொண்டிருக்கும் வக்ரம், உதைத்து கொண்டிருக்கும் ஊழல், உறைந்து கொண்டிருக்கும் உண்மை, மறைந்து கொண்டிருக்கும் மானம், கரைந்து கொண்டிருக்கும் கலாச்சாரம், பிறந்து கொண்டிருக்கும் பின்னடைவு, கறந்து கொண்டிருக்கும் கரன்சி, பறந்து கொண்டிருக்கும் பண்பாடு, மொத்தத்தில் மறந்து கொண்டிருக்கும் மனிதநேயம்.
இது மாறணும்னா, இவை களைய வேண்டும் என்றால் நல்ல கருத்துக்களை நாம் மனதிலே விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதை சித்தர் இலக்கிய மையம் சிறப்பாக செய்கிறது. அப்படிப்பட்ட சித்தர் இலக்கிய மையத்தை வாழ்த்தி இன்றைக்கு வந்த அனைத்து நல்லுள்ளங்களையும் வணங்கி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வசனமிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே. வசனமிக வேற்றி மறவாதே, இசை பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி ஸ்ரீவாகியம் உணரோனே, பழனிமலை வீற்று அருளும் வேலா. பசுபதி ஸ்ரீவாகியம் உணரோனே, பழனிமலை வீற்று அருளும் வேலா. அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே, இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.